Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி குழம்பு நல்லா அட்டகாசமான டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாட்டுக்கோழி குழம்புனா ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டில் பண்ணுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி செட்டிநாட்டு ஸ்டைலில் காரைக்குடி பக்கம் நல்ல காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பை எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் செய்ய போகிறேன். சாப்பிட்றதுக்கு செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த செட்டிநாட்டு ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு குக்கரை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே ஒரு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திரப்பூ, 2-3 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். எண்ணெய் சூடாகி இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 20 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்பு பொறுத்த வரைக்கும் பெரிய வெங்காயம் சேர்த்து செய்கிறத விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தான் ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 பல் பூண்டை முழுசாக தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாயை லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய மிளகாயாக இருந்தால் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி ரொம்ப பொன்னிறமாக மாறி வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை. வெங்காயம் வதங்கி லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். வெங்காயம் நல்லா முழுமையாக வதங்கி இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக பார்த்து நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனையும் போகணும். அதே சமயத்தில் தக்காளியும் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா ஒரு கரண்டி போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. தக்காளி வதங்கின பிறகு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம இந்த மூடியை ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்டாச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வந்த பிறகு நாம் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்து அதை நல்லா மஞ்சத்தூள்லாம் சேர்த்து 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நாட்டுக்கோழியை நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது இதோடு சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம்.
நாட்டுக்கோழியை லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை இந்த நாட்டுக்கோழியோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கின பிறகு இப்போ இந்த நாட்டுக்கோழியை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம குக்கரில் தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம இதில் ரொம்ப அதிகமாக இப்பொழுதைக்கு தண்ணி சேர்க்க வேணாம். குக்கரில் நாட்டுக்கோழியை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு, அதாவது இந்த நாட்டுக்கோழி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா மட்டும் போதும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரண்டி போட்டு ஒரு முறை கலந்து விட்டாச்சு. அடுத்து இந்த நாட்டுக்கோழியை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இந்த உப்பை நம்ம மசாலா சேர்க்கும் போதே சேர்த்துருக்கணும். நான் அப்போ சேர்க்காம விட்டுட்டேன். அதனால இப்போ தேவையான அளவு நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மசாலாலாம் சேர்க்கும் போதே உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. அவ்வளோதான். இப்போ இந்த குக்கரை நம்ம மூடி போட்டு மூடி வச்சு இந்த நாட்டுக்கோழியை வேக வச்சுக்கலாம். அதுக்காக குக்கரை மூடிக்கங்க. இப்போ விசில் போட்டு நல்லா ஒரு 3 விசில் வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அப்போ தான் நாட்டுக்கோழியில் இந்த மசாலா எல்லாமே சார்ந்து நாட்டுக்கோழியும் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதனால் ஒரு 3 விசில் விடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ சரியாக குக்கரில் 3 விசில் விட்டு ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாருங்கள், நாட்டுக்கோழி சூப்பராக வெந்து வந்துருச்சு. நாட்டுக்கோழி குழம்பு பக்காவாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.